அன்புள்ள நண்பர்களே, ஒரு காகம் எந்த வகையான குழந்தைகள் பெற்றோரின் தியாகத்தையும் தியாகத்தையும் மறந்துவிடுகின்றன, அவர்களுக்கு மிகவும் தேவைப்படும்போது அவர்களின் கடன்களை மறந்து அவர்களை ஆதரவற்றவர்களாக விட்டுவிடுகின்றன என்று கூறியது. அன்புள்ள நண்பர்களே, கதை மிகவும் உணர்ச்சிகரமானது மற்றும் மனதைத் தொடும். எனவே கதையை ஆரம்பம் முதல் இறுதி வரை கவனமாக கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரி, கதையை ஆரம்பிப்போம். அன்புள்ள நண்பர்களே, நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு காட்டில் ஒரு ஆலமரத்தில் ஒரு காகம் தன் மனைவி காகத்துடன் வசித்து வந்தது. சிறிது காலத்திற்குப் பிறகு இருவருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. இதனால் அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாலும் ஆனந்தத்தாலும் நிறைந்தது. நாட்கள் அப்படித்தான் மகிழ்ச்சியாகக் கழிந்தன. ஒரு நாள் காகம் தனது மனைவியுடனும் குழந்தையுடனும் கூட்டில் அமர்ந்திருந்தது. அப்போது ஒரு இளைஞன் மிகவும் கோபமாக நடந்து செல்வதையும் அவனுக்கு பின்னால் மிகவும் பரிதாபகரமான நிலையில் இருந்த அவனது வயதான பெற்றோர்கள் அந்த இளைஞனின் கையை பிடித்து அவனை தடுக்க முயல்வதையும் அவனது கைகளையும் கால்களையும் பிடித்துக்கொண்டு அழுது கொண்டு, மகனே, எங்களை இந்த நிலையில் விட்டுவிட்டு போகாதே, உன்னை விட்டுவிட்டு எங்களால் வாழ முடியாது, இந்த உலகில் உன்னை தவிர எங்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று சொல்வதையும் கண்டது. அப்போது காகம் கவலையுடன் காகத்திடம், சுவாமி, இந்த மனிதன் தன் பெற்றோரிடம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று கேட்டது. அதற்கு காகம், அன்பே, இந்த உலகில் சில குழந்தைகள் தாயின் கருப்பையில் சுமையாக வந்து பூமியிலும் சுமையாகவே இருக்கின்றன. ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அது அந்த தாயின் இரண்டாவது பிறப்புதான். ஆனால் அந்த நேரத்தில் குழந்தையை பார்க்க அந்த தாய் உயிரோடு இருப்பாளா இல்லையா என்பது கூட அவளுக்கு தெரியாது. ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது பலவிதமான தாங்க முடியாத துக்கங்களையும் வேதனைகளையும் வலியையும் சகித்துக் கொள்கிறாள். அத்துடன் அவளது அழகும் அழிந்து விடுகிறது. ஆனால் அந்த நேரத்தில் அவளது மிகப்பெரிய அழகும் மகிழ்ச்சியும் அவளது குழந்தைதான். குழந்தை பிறந்த பிறகு துக்கத்தையும் துன்பத்தையும் தாங்கி வாழ்நாள் முழுவதும் அக்குழந்தையை வளர்க்கிறாள். அவளது பங்கிற்கான அனைத்து மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தன் குழந்தைக்கு தியாகம் செய்கிறாள். வீட்டில் உணவு குறைவாக இருந்தால் தான் சாப்பிடாமல் குழந்தைகளுக்கு கொடுக்கிறாள். பிள்ளைகளுக்கு ஏதேனும் துக்கம் ஏற்பட்டால் பெற்றோரின் இதயம் வெடித்துவிடும். தங்கள் குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக அவர்கள் எல்லா துக்கங்களையும் துன்பங்களையும் சகித்துக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள். அவர்களது மகிழ்ச்சியான வாழ்க்கையை விரும்புகிறார்கள். ஒரு பெற்றோர் இந்த உலகில் வாழும் வரை தங்கள் குழந்தைகளின் நலனை மட்டுமே விரும்புகிறார்கள். ஆனால் அதே குழந்தை பெரியவனாகி பெற்றோரை மறந்துவிட்டால் அந்த சந்ததியை நீங்கள் என்னவென்று அழைப்பீர்கள்? அத்தகைய சந்ததி பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே ஒரு சுமை. அத்தகைய சந்ததி மனித உருவிலுள்ள சாத்தான். என் கணிப்பின்படி அத்தகைய குழந்தை சுமையைத் தவிர வேறொன்றுமில்லை. அத்தகையவர்களுக்கு ஒரு அற்பமான குப்பையை விட அதிக இடமில்லை. அதேபோல் ஒரு தந்தையின் தியாகமும் தன் குழந்தைக்காக அற்புதமானதாக இருக்கும். அவர் கடினமாக உழைத்து மற்றவர்களுக்கு அடிமையாக இருந்து துக்கங்களையும் துன்பங்களையும் தாங்கி தன் வயிற்றைக் கட்டி தன் குழந்தைகளை வளர்க்கிறார். அவர்களுக்கு கல்வி அளிக்கிறார், அவர்களை வெற்றியடையச் செய்கிறார், அவர்களின் பிரகாசமான எதிர்காலத்தைப் பற்றி கனவு காண்கிறார், அவர்களின் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சியில் திளைக்கிறார், அவர்கள் நன்றாகச் செய்வதைக் கண்டு பெருமைப்படுகிறார். அவர் தன் சந்ததி மற்றும் தன் குடும்பத்திற்காக தன் அடையாளத்தை கூட அழிக்கிறார். தன் சந்ததியின் மகிழ்ச்சிக்காக தன்னை எந்த ஒரு பிரச்சனையிலும் ஈடுபடுத்திக் கொள்கிறார். அதே சந்ததி எதிர்காலத்தில் அவரை மறந்துவிட்டால், அவரை அடையாளம் கண்டுகொள்ள மறுத்தால், அந்த சந்ததியை நீங்கள் என்னவென்று அழைப்பீர்கள்? மேலும் காகம் கூறுகிறது, அன்பே, இன்றைய மனிதன் மிகவும் சுயநலவாதியாகிவிட்டான். அவன் தன் சுயநலத்திற்காக தன் பெற்றோரை அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் முற்றிலும் மறந்துவிடுகிறான். அவர்களின் பாசம், போராட்டம் மற்றும் தியாகத்தை அவன் புறக்கணிக்கிறான். இதை நான் உனக்கு ஒரு மிக முக்கியமான மற்றும் மனதைத் தொடும் கதையின் மூலம் விளக்குகிறேன். ஒரு மகன் தனது பெற்றோரை அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் எவ்வாறு மறந்துவிட்டான், அவர்களை எவ்வாறு புறக்கணித்தான் என்பதை விளக்குகிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்களை அவமதித்து வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டான். அன்பே, இன்றைய கதை மனிதனின் இழிவான மனநிலையை வெளிப்படுத்துகிறது. ஒரு காலத்தில் ஒரு நகரத்தில் தியான்சந்த் என்ற ஒரு ஏழை மனிதன் தனது மனைவி மாயாவுடன் வசித்து வந்தான். அவர்களுக்கு ராமன் என்ற ஒரு மகன் இருந்தான். தியான்சந்த் தன் மனைவியுடனும் மகனுடனும் ஒரு சிறிய வீட்டில் வசித்து வந்தார். அவர் நகரத்தில் ரிக்ஷா ஓட்டி தனது குடும்பத்தை நடத்தி வந்தார். மகன் பள்ளிக்குச் சென்று வந்தான். தியான்சந்த் நகரத்தில் ரிக்ஷா ஓட்டி வீட்டுச் செலவுகளையும் தன் மகனின் பள்ளி கட்டணத்தையும் கட்டி வந்தார். அந்த தம்பதியினருக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான். அதனால் அவர்கள் எப்பாடு பட்டாவது அவனை படிக்க வைக்க விரும்பினார்கள். படித்து அவன் ஒரு திறமையான மனிதனாக மாற வேண்டும் என்பதே அவர்களின் கனவாக இருந்தது. அவர்கள் கண்ட வறுமையான வாழ்க்கையை தங்கள் மகன் காணக்கூடாது என்று விரும்பினார்கள். குழந்தை வெற்றி பெறும்போது பெற்றோருக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். மகனின் வெற்றியே பெற்றோரின் வெற்றி.
ஒவ்வொரு பெற்றோரின் கனவும் தங்கள் மகன் அவர்கள் பெருமைப்படும்படியான ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதும், தாங்கள் தயக்கமின்றி சொல்ல முடியும் என்பதும் ஆகும். அவரது மகன் தியான்சந்தும் தன் மகனை படிக்க வைப்பதில் எந்த குறையும் வைக்கவில்லை. நாள் முழுவதும் ரிக்ஷா ஓட்டி சம்பாதித்த பணத்தை மகனின் படிப்புக்காகவே செலவழித்தார். மாயாவும் தன் மகனை காலையில் தயார்படுத்தி பள்ளிக்கு அனுப்புவார். ஒருவேளை மகன் சாப்பிடாமல் பள்ளிக்குச் சென்று விட்டாலோ அல்லது உணவு டிபனை வீட்டில் மறந்துவிட்டு சென்று விட்டாலோ மகன் சாப்பிடும் வரை தாயும் அந்த நாள் சாப்பிட மாட்டார். இதேபோல் தியான்சந்தும் மாயாவும் தங்கள் வயிற்றைக் கட்டி மகனை படிக்க வைத்தனர். ராமனும் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரன். பள்ளியில் ஆசிரியர் அவனை புகழும்போது அதைக் கேட்ட தியான்சந்த் மகிழ்ச்சியில் திளைப்பார். தன் மகன் நிச்சயம் எதிர்காலத்தில் தங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்ப்பான் என்று நினைத்தார். ரிக்ஷாவில் அவ்வளவு வருமானம் கிடைக்கவில்லை. ஏனெனில் ரமனின் படிப்பிற்கான அனைத்து செலவுகளையும் சமாளிக்க முடியவில்லை. அதோடு வீட்டுச் செலவும் இருந்தது. எனவே தியான்சந்த் பணக்காரரிடம் பணம் கடன் வாங்கி மகனின் கட்டணத்தை செலுத்தினார். இப்படி படிப்படியாக ராமன் இன்டர் படிப்பு முழுவதையும் முடித்தான். இன்டரில் அவன் மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தை பிடித்தான். இதைக் கண்ட தியான்சந்தும் மாயாவும் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தனர். தங்கள் மகனின் பிரகாசமான எதிர்காலம் அவர்களுக்குத் தெரிந்தது. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் இது அவர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் சாத்தியமில்லை. மேல் படிப்புக்காக அவர்கள் தங்கள் மகனை வேறு நகரத்திற்கு அனுப்பி ஒரு பிரபலமான கல்லூரியில் அவனைச் சேர்த்தனர். அந்த கல்லூரியில் பெரும்பாலும் பணக்காரர்களின் பிள்ளைகள் படிப்பார்கள். மேலும் அந்த கல்லூரியில் படிக்கும் செலவும் மிக அதிகம். ஏனெனில் அதன் கட்டணம் மிகவும் விலை உயர்ந்தது. எனவே தியான்சந்த் எது நடந்தாலும் தன் மகனை இந்த கல்லூரியில் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தார். இப்போது அவர் இரவும் பகலும் உழைத்து பணம் சம்பாதித்து மகனின் படிப்புச் செலவை ஏற்றுக்கொண்டார். தன் தந்தை இவ்வளவு பணம் எங்கிருந்து கொண்டு வருகிறார் என்பதை அவர் ஒருபோதும் மகனுக்கு உணரவிடவில்லை. அவர் இந்த பணத்தை அனைத்தும் மகனின் செலவுக்காக அனுப்பி வைப்பார். தியான்சந்த் அந்த பணத்தை இரவும் பகலும் ரிக்ஷா ஓட்டி சம்பாதிப்பார். ஆனாலும் பணம் பற்றாக்குறையாகவே இருந்தது. அதனால் அவர் பணக்காரரிடம் இருந்து கொஞ்சம் பணத்தை வட்டிக்கு கடன் வாங்கி வருவார். ராமன் படித்த கல்லூரியில் பணக்காரர்களின் பிள்ளைகள் படித்தனர். ஒருவேளை ஏழை பிள்ளைகள் யாராவது அதில் படிக்க வந்தால் பணக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களை தொந்தரவு செய்வார்கள், கேலி செய்வார்கள். நீங்கள் எங்களுடன் எப்படி ஒப்பிட முடியும்? நீங்கள் ஏழைகள், ஏழைகள் இவ்வளவு பெரிய கனவுகளை காணக்கூடாது என்பார்கள். அன்புள்ள நண்பர்களே, ஒரு நாள் ராமன் தன் நண்பர்களுடன் உட்கார்ந்திருந்தான். ஒரு ஏழை பையனை அவன் பார்த்தான். பள்ளியின் சில மாணவர்கள் அவனை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தனர். அவர்கள் அவனை அடித்து அங்கிருந்து ஓடும்படி வற்புறுத்தினார்கள். அப்போது ராமன் தன் அருகில் அமர்ந்திருந்த ஒரு பையனிடம், நண்பா, பல பையன்கள் சேர்ந்து ஏன் அவனை தொந்தரவு செய்கிறார்கள்? அவன் ஏதாவது திருடிவிட்டானா என்று கேட்டான். அதற்கு அந்த பையன் ராமனிடம், அவன் எதுவும் திருடவில்லை, அவன் ஏழை.
ஒரு ஏழை பையன் நமக்கு மத்தியில் இருந்து படித்தால் எங்களுக்கு பிடிக்கவில்லை. ஏழை பையன் யாராவது இங்கு படிக்க வந்தால் இப்படித்தான் அவனை தொந்தரவு செய்வார்கள். ஏழைகளுக்கு அவர்களின் நிலையை தெரிவிக்கவே நாங்கள் அவனை தொந்தரவு செய்கிறோம். அதனால் அவர்கள் எங்களைப் போல நடிக்கவோ அல்லது எங்களுடன் போட்டியிடவோ முடியாது என்றான். ராமன், நண்பா, என்ன பேசுகிறாய்? பணக்காரர்களோ அல்லது ஏழைகளோ படிக்கும் உரிமை அனைவருக்கும் உண்டு. கல்வி ஒருபோதும் பாகுபாடு காட்டுவதில்லை. ஓ, அவன் ஏழை, நான் அவனிடம் செல்ல மாட்டேன். பணக்காரன் என்றால் நான் இவனிடம் இருப்பேன் என்று கல்வி பாகுபாடு காட்டாத போது நீங்கள் ஏன் பாகுபாடு காட்டுகிறீர்கள்? இங்கு வருவதற்கு அந்த ஏழை எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா? இப்போது எப்படியோ இங்கு வந்துவிட்டான். நீங்கள் அவனை நிம்மதியாக வாழ விடுவதில்லை. நண்பா, இது மிகவும் தவறானது. யாரையும் இப்படி துன்புறுத்துவது சரியல்ல என்றான். ராமனின் பேச்சைக் கேட்டு அந்த பையன், நண்பா, உனக்கு ஏன் இவ்வளவு வலிக்கிறது? நீயும் ஏழையா என்ன என்று கேட்டான். ராமன் இந்த மக்கள் ஏழைகளுடன் நன்றாக பழகுவதில்லை என்று கண்டான். நானும் ஏழை என்று சொன்னால் அவர்கள் என்னையும் அதேபோல் துன்புறுத்துவார்கள் என்று நினைத்தான். ராமன் பயந்துவிட்டான். அதனால் ராமன், இல்லை நண்பா, நான் ஏழை இல்லை. என் அப்பா பெரிய துணிக்கடை வியாபாரி. என் லட்சக்கணக்கான வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றான். அப்போது அவனது நண்பன், அப்படியானால் விடு, யாருக்கு என்ன நடக்கிறது என்று நடக்கட்டும். இவர்களுக்கு இப்படி நடத்தப்படாவிட்டால் இந்த கல்லூரி இப்படிப்பட்ட ஏழைகளின் குப்பை கூளங்களால் நிரம்பிவிடும் என்றான். இப்படி ராமன் தன் கல்லூரியில் பணக்கார பிள்ளைகளிடமிருந்து தினமும் ஏழைகளைப் பற்றி மோசமான விஷயங்களைக் கேட்டான். இதனால் அவனுக்கு தன் பெற்றோர்களைப் பற்றி வெட்கம் ஏற்பட்டது. ஒவ்வொரு நாளும் அவன் கடவுளை சபித்தான், தன்னை ஏன் இப்படி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறக்கச் செய்தாய் என்று. அவனிடம் ஒரு சிறிய போன் இருந்தது. அதை அவனது அப்பா கல்லூரிக்குச் செல்லும் போது கொடுத்திருந்தார். அதனால் யாரும் அவனை ஏழை என்று நினைக்கக்கூடாது என்பதற்காக. அதனால் அவன் அந்த போனை தன் அறையில் மறைத்து வைத்திருந்தான். அவன் ஒருபோதும் அந்த போனை நண்பர்களிடம் கொண்டு செல்ல மாட்டான். அவனது அப்பா போன் செய்தால் நான் பேசினால் என்று நினைத்து போன் எடுப்பதையும் விட்டுவிட்டான். நான் பேசினால் என் நண்பர்களுக்குத் தெரிந்துவிடும். பல நாட்கள் அவன் தன் பெற்றோருடன் பேசவில்லை. ஒரு நாள் அவன் தன் தந்தையிடம், எனக்கு ஒரு நல்ல விலையுயர்ந்த போன் வேண்டும். இந்த சிறிய போனை வைத்துக்கொண்டு நான் என் நண்பர்களுடன் செல்ல முடியவில்லை என்றான். அதற்கு தந்தை, மகனே, நல்ல விலையுயர்ந்த போன் வாங்கும் அளவுக்கு நமக்கு வசதி இல்லை. உன் படிப்புச் செலவை மிகுந்த சிரமத்துடன் ஈடுகட்டி வருகிறோம் என்றார். தந்தையின் இந்த கூற்றால் கோபமடைந்த மகன், உங்களிடம் பணமில்லை என்றால் நிறைவேறாத இவ்வளவு பெரிய கனவுகளை ஏன் காண்கிறீர்கள் என்று சொல்ல ஆரம்பித்தான். தந்தை, மகனே, உன் வாழ்க்கை ஏழைகளின் சுமையின் கீழ் அமுங்கிவிடக்கூடாது என்பதற்காகவே உன்னை அந்த கல்லூரியில் படிக்க அனுப்பினோம். நீயும் எங்களைப் போல் வறுமையில் வாழவோ ரிக்ஷா ஓட்டவோ நான் விரும்பவில்லை. நீ படித்து மிகப்பெரிய வெற்றியாளனாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறோம்.
எதிர்காலத்தில் நீ பெரிய மனிதனாக மாறுவதைக் காண விரும்புகிறோம். இப்போது ஆடம்பர விஷயங்களில் ஈடுபடாதே. உன் படிப்பில் கவனம் செலுத்து. நீ வெற்றி அடைந்ததும் மிக விலையுயர்ந்த போனை நீயே வாங்கிக் கொள்ளலாம். உன்னை யாராவது தொந்தரவு செய்தால் கவலைப்படாதே. நான் உன் முதல்வரிடம் வந்து பேசுவேன் என்றார். மகன் கோபத்துடன், இல்லை அப்பா, நீங்கள் வரத் தேவையில்லை. தப்பித்தவறி கூட இங்கு வராதீர்கள். உங்கள் நிலையைக் கண்டால் என் நண்பர்கள் என்னை கேலி செய்வார்கள். நான் ஒரு ஏழையின் மகன் என்று அவர்களுக்கு தெரிந்துவிடும். உங்கள் மகனாகப் பிறந்த நான் மிகவும் துரதிர்ஷ்டசாலி. என் விதியை நானே மாற்றிக்கொள்வேன். இப்போது நான் ஒரு பணக்காரனாகவே வாழ்வேன். உங்களை பூச்சிகளைப் போல் வாழும்போது பார்க்கும்போது நான் எந்த ஏழை குடும்பத்தில் பிறந்தேன் என்று எனக்கு மிகவும் வெட்கமாக இருக்கிறது என்றான். அன்புள்ள நண்பர்களே, மகனின் இந்த வார்த்தைகளைக் கேட்ட தந்தை, மகனே, கவலைப்படாதே. நான் உனக்கு ஒரு நல்ல விலையுயர்ந்த போனை ஏற்பாடு செய்து அனுப்புகிறேன். உன் மகிழ்ச்சிக்காக என்னால் முடிந்த அனைத்தையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்றார். தியான் சந்தின் மனைவி, மகன் ஒரு விலையுயர்ந்த போன் கேட்டான் என்று கேட்டார். அவரிடம் இருந்த நகைகளை விற்கக் கொடுத்தார். இவற்றை விற்று மகனுக்கு ஒரு நல்ல விலையுயர்ந்த போனை வாங்கிக் கொடுங்கள் என்றார். தியான்சந்த் மாயாவின் நகைகளை விற்று ஒரு விலையுயர்ந்த போனை வாங்கி மகனுக்கு அனுப்பினார். மகன் அங்கே தன் நண்பர்களிடம் தன்னை மிகவும் பணக்காரன் என்று கூறிக்கொண்டிருந்தான். அவனது கூற்று பொய் என்று ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அவன் தன் தந்தையிடம் ஏதாவது கேட்டுக்கொண்டே இருந்தான். தந்தையும் எப்பாடுபட்டாவது வட்டிக்கு பணம் வாங்கி மகனின் தேவையை பூர்த்தி செய்தார். தன் பணக்காரத்தனத்தை தன்னை காட்டிக்கொள்ளும் ஆசையில் அவன் தன் தந்தையின் வாழ்க்கையை கடனில் மூழ்கடித்திருந்தான். தியான்சந்த் ஒருபோதும் வருத்தப்படவில்லை. மகன் வெற்றியடைந்ததும் அனைத்து கடனையும் அடைத்து விடுவான் என்று நினைத்தார். அவர் பணக்காரரிடம் இருந்து பணத்தை கடன் வாங்கி மகனின் தேவைகளை பூர்த்தி செய்து வந்தார். இதனால் அவனது படிப்பில் எந்த இடையூறும் ஏற்படவில்லை. மகனின் செலவுகளைச் சமாளிப்பதற்காக தியான்சந்த் தன் வீட்டையும் விற்று தன் மனைவியுடன் வாடகை வீட்டில் குடியேறினார். நாளுக்கு நாள் அவரது நிதி நிலைமை மிகவும் மோசமடைந்து வந்தது. அதே சமயம் ராமனுக்கு தன் பெற்றோர்களையும் தன் கிராமத்தையும் பற்றி வெட்கம் ஏற்பட்டது. பணக்கார பிள்ளைகளுடன் பழகி பழகி அவன் முற்றிலும் மாறிவிட்டான். அவனது நட்பு இப்போது பணக்கார பிள்ளைகளுடன் ஏற்பட்டிருந்தது. அதனால் அவன் அதேபோல் வாழ வேண்டியிருந்தது. இப்போது அவன் தன் பெற்றோரின் தொலைபேசி அழைப்புகளை எடுப்பதையும் நிறுத்திவிட்டான். ஒருவேளை எடுத்தாலும் நன்றாகப் பேசுவதில்லை.
எப்போதும் அவர்களுடன் சத்தமாக பேசுவான். சாக்கு போக்குச் சொல்லி தொலைபேசியை துண்டித்து விடுவான். ஒரு நாள் அவன் தன் தந்தையிடம், அப்பா, என் படிப்பு முடிவடையப் போகிறது. மீண்டும் மீண்டும் எனக்கு தொலைபேசி செய்து தொந்தரவு செய்யாதீர்கள். நான் விரைவில் வீட்டிற்கு வருவேன் என்றான். மகன் வீட்டிற்கு வருவதைக் கேட்டு பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். மாயா தன் குழந்தையைச் சந்திக்க மிகவும் ஆவலுடன் இருந்தாள். அவள் தன் பகுதி மற்றும் அக்கம் பக்கத்து பெண்களிடம், என் மகன் படிப்பை முடித்துவிட்டு கிராமத்திற்கு வருகிறான். இப்போது பாருங்கள், எல்லாம் மாறிவிடும் என்றாள். மகன் வீட்டிற்கு வர ஒரு மாதம் அவகாசம் கொடுத்திருந்தான். ஆனால் ஒரு மாதம் கடந்துவிட்டது. ராமன் வீட்டிற்கு வரவில்லை. தொலைபேசி செய்ய வேண்டாம் என்று அவன் ஏற்கனவே சொல்லியிருந்தான். தியான்சந்தும் அவரது மனைவியும் மனம் கேட்காமல் தங்கள் மகனை தொலைபேசியில் அழைத்தனர். ஆனால் அவனது தொலைபேசி அணைக்கப்பட்டிருந்தது. மகனின் தொலைபேசி கிடைக்காததால் இருவரும் மிகவும் கவலையடைந்தனர். அவர்களுக்கு பலவிதமான எண்ணங்கள் தோன்றின. என்ன செய்வது என்று அவர்களுக்கு புரியவில்லை. தியான்சந்தும் மாயாவும் காத்திருப்பதைத் தவிர வேறு என்ன செய்ய முடியும்? கவலையுடன் இருவரும் கணவன் மனைவியும் தங்கள் மகனை கண்டுபிடிக்க அவன் கல்லூரி இருந்த அதே நகரத்திற்கு வந்தனர். அன்புள்ள நண்பர்களே, அவர்கள் கல்லூரிக்குச் சென்று தங்கள் மகனைப் பற்றி விசாரித்த போது அவனுக்கு வேலை கிடைத்துவிட்டது என்றும் அதே நகரத்தில் தங்கி வேலை செய்து வருகிறான் என்றும் தெரிய வந்தது. ராமனுக்கு வேலை கிடைத்தது. அவன் தன் தந்தையுடன் கடைசியாக பேசிய போதும் தொலைபேசி செய்ய வேண்டாம் என்று கூறிய போதும் தான். அவனது கல்லூரியில் குஷி என்ற பெண் படித்து வந்தாள். குஷி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரின் மகள். அவள் ராமனை காதலித்தாள். குஷி தன் தந்தையிடம் சொல்லி தன் நிறுவனத்தில் ராமனுக்கு வேலை வாங்கிக் கொடுத்தாள். ராமன் தன் வேலையில் மும்முரமாகி தன் பெற்றோர்களை மறந்துவிட்டான். தன் பெற்றோர்கள் தன்னை ஒருபோதும் நினைக்க வேண்டாம் என்றும் தனக்குத் தொலைபேசி செய்ய வேண்டாம் என்றும் விரும்பினான். தன் பெற்றோரின் ஏழ்மையான நிலையைக் கண்டு அவன் வெறுத்தான். அவர்களை வெறுக்க ஆரம்பித்தான். தன் பெற்றோர்களுக்கு எந்த விஷயத்தையும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இங்கே தியான்சந்தும் மாயாவும் தங்கள் மகன் அவர்களை வெறுக்கிறான் என்பதை அறிந்தபோது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. அவர்களின் கனவுகள் அனைத்தும் சிதைந்து போயின. மகன் அவர்களை மறந்துவிட்டாலும் பெற்றோர்கள் இன்னும் தங்கள் குழந்தையை சந்திக்கத் துடித்தனர். அவர்கள் இந்த நகரத்திலேயே தங்கி ரிக்ஷா ஓட்டி பணம் சம்பாதிக்க முடிவு செய்தனர். ஏனெனில் பணக்காரரிடம் வாங்கிய கடன் கணிசமாக அதிகரித்துவிட்டது. இங்கே பணம் சம்பாதித்து பணக்காரனுக்கு திருப்பிச் செலுத்திவிடலாம் என்றும் கடவுள் விரும்பினால் ஒரு நாள் மகனையும் சந்திக்கலாம் என்றும் நினைத்தனர். இதையே நினைத்து தியான்சந்தும் மாயாவும் அதே நகரத்தில் தங்க ஆரம்பித்தனர். அவர்கள் வைத்திருந்த வீட்டை ஏற்கனவே விற்று மகனின் படிப்புக்காக பயன்படுத்தியிருந்தனர். அதனால் அவர்களுக்கு அங்கே எந்த ஆசையும் இல்லை. அதே நகரத்தில் வாடகைக்கு ஒரு அறையை எடுத்து தங்கினர். தியான்சந்த் ரிக்ஷா ஓட்டி மாதம்தோறும் சேகரித்த பணத்தை பணக்காரரிடம் கொடுத்து வந்தார். மாயா இங்கே மகனின் சோகத்தில் பைத்தியம் பிடித்தது போல் ஆகிவிட்டாள். அவள் சரியாகச் சாப்பிடவும் குடிக்கவும் இல்லை. அவள் எப்போதும் தன் மகனை நினைத்துக் கொண்டிருப்பாள். மகனின் நினைவாக மாயாவின் நிலை மிகவும் மோசமடைய ஆரம்பித்தது. அவளுடன் பேச அவள் ஏங்கினாள். தியான்சந்த் பல நாட்கள் பல முறை அவனுக்கு தொலைபேசி செய்தார். ஆனால் அவன் ஒரு முறை கூட தொலைபேசியை எடுக்கவில்லை. ஒரு நாள் அவள் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு அதன் பிறகு அவள் ஒருபோதும் கண்களை திறக்கவில்லை. மகனின் கவலையில் அவளது உயிர் பிரிந்தது. மனைவியின் இறுதிச் சடங்குகள் அனைத்தையும் செய்த பிறகு தியான்சந்த் இப்போது முற்றிலும் தனியாகிவிட்டார். அவரது ஆசைகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. மக்களிடம் வாங்கிய கடன் மட்டுமே இருந்தது. அதனால்தான் முதுமையிலும் ரிக்ஷா ஓட்ட வேண்டியிருந்தது. அவர்கள் நாள் முழுவதும் ரிக்ஷா ஓட்டுவார்கள். மாலையில் சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிடுவார்கள். மாதம் தோறும் சேரும் பணத்தை எடுத்துக்கொண்டு பணக்காரரிடம் கடன் அடைக்கச் செல்வார்கள். பணக்காரனுக்கும் தியான்சந்தின் நிலைமையை பார்த்து பரிதாபமாக இருந்தது. பணக்காரன், தியான்சந்த், இப்போது நீ மிகவும் பலவீனமாகிவிட்டாய். இந்த வயதில் மக்கள் ஓய்வெடுப்பார்கள். ஆனால் நீ நாள் முழுவதும் காளை மாட்டைப் போல் வேலை செய்து உன் கடனை அடைக்கிறாய். இதை எப்படிச் செய்கிறாய் என்று கேட்டான். அதற்கு தியான்சந்த், சேத் ஜி, நான் வாழ்வதற்கான அனைத்து எனது வாழும் ஆசைகள் எல்லாம் முன்னதாகவே இறந்துவிட்டன. உங்களின் கடன்தான் இவ்வளவு காலம் என்னை காப்பாற்றி வைத்திருக்கிறது. இறப்பதற்கு முன் நான் யாரிடம் கடன் வாங்கினேனோ அதை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். பணக்காரர், தியான்சந்த், நீங்கள் மிகவும் நேர்மையானவர். உங்களை பார்க்க எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. இந்த வயதிலும் நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் கடனை அடைக்கிறீர்கள். உங்கள் நிலையை பார்த்தும் உங்கள் உழைப்பை பார்த்தும் உங்கள் கடனை நான் ரத்து செய்கிறேன். மேலும் உங்களுக்காக ஒரு சிறந்த வேலை இருக்கிறது. அதைச் செய்தால் உங்களுக்கு நல்ல பணம் கிடைக்கும், தங்க ஒரு வீடும் கிடைக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது என்றார். தியான்சந்த் கேட்டார், சேத்ஜி, எனக்கு ஏற்ற அப்படி என்ன வேலை இருக்கிறது? அதற்கு சேத், தியான்சந்த், நீங்கள் எந்த நகரத்தில் வசிக்கிறீர்களோ அதே நகரத்தில் ஒரு தொழிலதிபர் என் நண்பர். அவருக்கு உங்களைப் போன்ற ஒரு நம்பிக்கையான ஓட்டுநர் தேவை. அவருடைய ஓட்டுநராக இருப்பதற்கு நீங்கள் முற்றிலும் தகுதியானவர் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் விரும்பினால் நான் அவருக்கு தொலைபேசி செய்து சொல்கிறேன்.
நீங்கள் அங்கு செல்லலாம். அங்கு உங்களுக்கு உணவு, உறைவிடம் பற்றி எந்த கவலையும் இருக்காது, நல்ல பணமும் கிடைக்கும் என்றார். தியான்சந்த் அந்த வேலையைச் செய்ய ஒப்புக்கொண்டார். பணக்காரர் தியான்சந்தை நகரத்தின் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் கமலாநாத்திடம் அனுப்பி வைத்தார். தியான்சந்த் அவர் வீட்டில் தங்க ஆரம்பித்தார். சிறிது காலத்திலேயே தியான்சந்த் கமலாநாத் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் நல்லுறவை பேணினார். கமலாநாத்தும் தியான்சந்தை நன்றாக பார்த்து கொண்டார். அவர் தனக்குப் பிறகு யாரையாவது நம்பியிருந்தால் அது தியான்சந்த் தான். தியான்சந்தும் அந்த வீட்டில் ஒருபோதும் அந்நியனாக உணரவில்லை. கமலாநாத்துக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் தியான்சந்துடன் மிகவும் நெருக்கமாக பழகினாள். அவள் அவரை தியான்சந்த் காகா என்று அழைத்து தன் தந்தையைப் போலவே அவரை நேசித்தாள். அவள் எப்போதும் தியான்சந்த் காகாவின் காதை கடித்துக் கொண்டே இருப்பாள். காகா, என்னை அங்கே அழைத்துச் செல்லுங்கள். காகா, என் இந்த வேலையைச் செய்து கொடுங்கள் என்று. அவள் எப்போதும் அவர் பின்னால் சுற்றிக் கொண்டே இருப்பாள். தியான்சந்தும் அவளை ஒரு மகளைப் போலவே நேசித்தார். ஒரு நாள் தியான்சந்த் தன் முதலாளி கமலாநாத்தை அவரது அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்தார். வழியில் அவர் தியான்சந்திடம், அட தியான்சந்த், நீங்கள் உங்கள் பற்றி ஒருபோதும் சொன்னதில்லை. நானும் உங்களுடன் பேசுவதற்கு எனக்கு அவ்வளவு நேரம் கிடைப்பதில்லை. அதனால் நீங்கள் உங்கள் பற்றி எனக்கு ஒருபோதும் சொல்லவில்லை. உங்கள் மனைவி இறந்துவிட்டார் என்று மட்டும் சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுக்கு மகன் மகள் என்று யாரும் இல்லையா என்று கேட்டார். அதற்கு தியான்சந்த் பெருமூச்சுடன், முதலாளி, எனக்கு ஒரு மகன் இருந்தான். ஆனால் இப்போது அவனது நிலை என்ன என்று தெரியவில்லை. அவன் இருக்கிறானா இல்லையா என்பது கூட தெரியவில்லை. இந்த வகையில் தியான்சந்த் தனது வாழ்க்கையின் முழு கதையையும் தனது முதலாளியிடம் கூறுகிறார். மேலும் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உணர்ச்சி வசப்பட்டு அவரது கண்களில் கண்ணீர் வந்துவிடுகிறது. அப்போது தியான்சந்தின் முதலாளி அவருக்கு ஆறுதல் கூறி, தியான்சந்த், நீங்கள் உங்கள் கடமையைச் செய்தீர்கள். ஆனால் உங்களைப் போன்ற தெய்வம் போன்ற தந்தையை மறந்தது அவனது துரதிர்ஷ்டம். அவன் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான் என்பதை பாருங்கள். ஒரு காலம் வரும், அப்போது இந்த உலகில் அனைத்தும் அவனுக்கு வீணாகத் தோன்றும். வாழ்க்கையின் இந்த கட்டத்தில் தங்கள் பெற்றோர்களை விட்டுவிட்டு அவர்களை அழவிடும் மக்கள் இன்று இல்லாவிட்டாலும் நாளை நிச்சயம் இதன் பலனை அனுபவிப்பார்கள். பெற்றோர்கள், நீங்கள் பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் அவர்களின் கடனை ஒருபோதும் அடைக்க முடியாது என்றார். மேலும் கமலாநாத், தியான்சந்த், நீங்கள் தனியாக உணராதீர்கள். என் மகள் உங்களை மிகவும் நேசிக்கிறாள். அவள் உங்களை ஒரு தந்தையைப் போல நேசிக்கிறாள். நாளை அவளுக்கு நிச்சயதார்த்தம். அவளது நிச்சயதார்த்தத்தில் நீங்கள் காக்காவின் பங்கை செய்ய வேண்டும். என்னை பொறுத்தவரை அவள் யாரை அதிகம் மதிக்கிறாள் என்றால் அது நீங்கள்தான் என்றார். தியான்சந்த், முதலாளி, கவலைப்படாதீர்கள். என் ராணி மகளின் நிச்சயதார்த்தத்தில் எந்த குறையும் வைக்க மாட்டேன்.
அவளது மகிழ்ச்சிக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றார். அடுத்த நாள் கமலாநாத்தின் மகளின் நிச்சயதார்த்தம் இருந்தது. அன்றைய தினம் காலையிலேயே தியான்சந்த் ஓடி ஓடி எல்லா வேலைகளையும் செய்தார். காலையிலிருந்து அவர் எதுவும் சாப்பிடவும் குடிக்கவும் இல்லை. நாள் முழுவதும் வேலை செய்து களைப்படைந்திருந்தார். ஆனால் அவர் தைரியத்தை இழக்கவில்லை. களைப்படைந்து ஒரு இடத்தில் ஓய்வெடுக்க உட்கார்ந்தார். அப்போது நிச்சயதார்த்தம் நடக்கவிருந்த பெண் அவருக்காக எலுமிச்சை ஜூஸ் கொண்டு வந்து, காகா, தண்ணீர் குடியுங்கள். இப்போதே இவ்வளவு களைப்படைந்தால் திருமணத்தில் என்ன செய்வீர்கள்? காலையிலிருந்து வெயிலில் உழைக்கிறீர்கள். ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்கவில்லை என்றாள். தியான்சந்த், மகளே, என்னை பற்றி கவலைப்படாதே. முதல் முறையாக எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என் எலும்புகள் இன்னும் மிகவும் வலிமையாக உள்ளன. என் மகளுக்காக இதைவிட அதிகமாக உழைப்பேன் என்று கூறிவிட்டு வீட்டின் வெளியே வேலை செய்யச் சென்றார். அப்போது கமலாநாத்தின் மகளின் வருங்கால கணவனின் கார் வாசலில் வந்தது. கமலாநாத் பையனை வரவேற்க வாசலுக்குச் சென்றார். அன்புள்ள நண்பர்களே, காரிலிருந்து இறங்கிய பையனை பார்த்து தியான்சந்தின் கண்கள் அகல விரிந்தன. ஏனென்றால் அது வேறு யாருமில்லை, தியான்சந்தின் மகன் ராமன்தான். கமலாநாத்தின் அதே மகள் குஷிதான். அவளை அவன் கல்லூரி காலத்திலிருந்தே காதலித்து வந்தான். மகனை திடீரென்று பார்த்ததும் தியான்சந்தின் கண்கள் கலங்கின. அவனது உணர்வுகள் மகனைச் சந்திக்க உந்தித் தள்ளின. அவனை கட்டிப்பிடிக்க விரும்பினார். இவ்வளவு நேரத்தில் கமலாநாத் வந்து தியான்சந்திடம், தியான்சந்த், இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உள்ளே சென்று ஏதாவது பாருங்கள் என்றார். தன் உணர்வுகளை மனதுக்குள் அடக்கிக் கொண்டு வேலை செய்யத் தொடங்கினார். ஆனால் ராமன் மேடைக்குச் சென்றதும் குஷி தன் தோழிகளுடன் மேடைக்கு வந்தாள். தியான்சந்தும் தண்ணீர் தட்டை கையில் பிடித்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். மகனைக் கண்டதும் அவரது கைகள் நடுங்கின. இத்தனை ஆண்டுகளாக என் கண்கள் ஏங்கிக் கொண்டிருந்த மகனை இப்படித்தான் சந்திப்பேன் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை என்று அவர் எண்ணினார். அவர் தன்னை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவர் உடனடியாக மேடைக்கு ஓடி தன் மகனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தார். இதைக் கண்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அந்த பையன் தன்னை கட்டிப்பிடித்திருக்கும் அந்த வயதானவர் தன் தந்தையே என்பதை பார்த்தான். அவன் சட்டென்று தியான்சந்தை தள்ளிவிட்டு கோபத்துடன், யார் இந்த பைத்தியக்காரன்? தயவு செய்து இவரை இங்கிருந்து அகற்றுங்கள். வீட்டில் எப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களை வேலைக்கு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்றான். அப்போது கமலாநாத், மகனே, இவன் வேலைக்காரன் இல்லை. இவன் எங்கள் வீட்டில் ஒரு உறுப்பினர், குஷியின் காகா. இவருடைய மகன் இவரை விட்டுச் சென்று விட்டான். இவன் தன் மகனை பார்க்க ஏங்கிக் கொண்டே இருப்பான். அதனால்தான் ஒவ்வொருவரையும் தன் மகனாக பார்க்கிறான் தோன்றுகிறான்.